Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. அதாவது இப்போ ட்விட்டரில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏஐ வந்து இன்டர்ஃபேஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க கிராக்குன்னு சொல்லிட்டு. எப்படி நம்ம வந்து ஓப்பன் சாட் ஜிபிடி வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோமோ அந்த மாதிரி ட்விட்டருக்கு இதுதான். ஸோ இதில் வந்து இப்போ ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து நிறைய வந்து இன்ட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சமீபத்தில் ஃபேன்ஸ் வந்து இப்போ எல்லாருமே என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, யார் நம்ம ஹீரோவோட பேர் வருதா பார்ப்போம், அவரோட பேர் வருதா பார்ப்போம், இதுக்கு இந்த கொஸ்டின் கேட்டால் அதை ஆன்சர் பண்ணதா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பலவிதமான கேள்விகள் கேட்டுருக்காங்க. அதுக்கு அதுவும் வந்து ஆன்சர் பண்ணி தான் இருக்கு. அந்த மாதிரி இப்போ வந்து நம்ம ஆட்கள்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, who is South India top hero அப்படின்ற மாதிரி கொஸ்டின் ரைஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கு அந்த ஏஐ இன்டர்ஃபேஸ் என்ன பதில் சொல்லுதுனாக்கா, முதல் இடத்துல அதோடைய சம் சோர்சஸ் வச்சு அந்த அடிப்படையில் அது வந்து பதில் தந்திருக்கு. அது நம்பர் 1 இடத்துல ரஜினி சார் தான் இருக்கிறாரு. Known for his larger than life screen presence அப்படின்ற மாரி அது வந்து பதில் கொடுத்துருக்கு. ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா மகேஷ் பாபு, மூணாவது இடத்துல பிரபாஸ் கொடுத்துருக்கு. அதே போல இன்னொரு இடத்துல வந்து leading actor of Tamil cinema, ஸ்பெசிஃபிக்காக தமிழ் சினிமா அப்படின்ற மாதிரி வச்சு அது கேட்டிருக்காரு. அதுலயும் அது வந்து என்ன சொல்றதுனாக்கா, லீடிங் தமிழ் சினிமா ஆக்டர் யாருன்னு பார்க்கும்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்ற மாதிரி தெளிவா வந்து சொல்றதுக்கு, ஆல்சோ நோன் அஸ் தலைவர் த லீடர் அப்படின்ற மாதிரி போட்டு, ஆர் சிம்பிளி சூப்பர் ஸ்டார் அப்படின்ற மாதிரி போட்டு சூப்பரா பதில் கொடுத்துருக்குங்க. இதை இப்ப தலைவர் ஃபேன்ஸ் எல்லாருமே கொண்டாடி தீர்த்துனுக்காங்க, எல்லாருமே இதை வந்து ஷேர் பண்ணின்னு இருக்காங்க. இது ஒரு பக்கம். அடுத்தது நேற்று வந்து நிறைய பேர் என்கிட்ட வந்து பர்சனலாக வந்து மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தீங்க, சத்யராஜ் அவர்கள் வந்து கூலி படத்துல வந்து இணைஞ்சிருக்காருமே, நிறைய அப்டேட்ஸ்லாம் வந்து இருக்குங்க, உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருக்கீங்க. இதை நான் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன். சத்யராஜ் கிட்ட வந்து பேசினாங்க, அவரு வந்து சம்மதம் தெரிவிச்சிட்டாரு. ஒரு சில கண்டிஷன்லாம் கூட அவர் வந்து போட்டிருக்காரு ரஜினி சார் கூட நடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியாவே ஒரு வீடியோ கூட உங்களுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், எக்ஸாக்டா எனக்கு டேட்டு தெரியல. ஸோ நான் சமீபத்தில் ஒரு 3-4 வாரத்துக்கு முன்னாடி அதை பத்தி தனியாவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். சத்யராஜ் இந்த படத்துல நடிக்கிறாரு தான் உண்மைதான், ரஜினி சாரோடைய நண்பராக இந்த படத்துல அவர் நடிக்கிறாரு, அது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இது வந்து அவர் வந்து ப்ரொஃபஷனலாக பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து இந்த படத்துல வந்து நடிச்சிட்டு போறாரு. அதனால நம்ம வந்து இது பெருசாக நம்ம வந்து இது ஏதோ பெரிய விஷயமே நம்ம பேசுறது வந்து அர்த்தமே இல்லைன்னு நான் சொல்லுவேன். So at the end of the day அவர் வந்து ஒரு ஆக்டர் தான். ஸோ எல்லாருமே காலம் போக்கில் எல்லாமே மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் உண்மை. இங்கே இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.